அனைவருக்கும் வணக்கம். இன்றைய டெய்லி நடப்பில் இன்றைக்கி நம்ம நடப்பு, அதாவது நம்ம தோட்டத்தில் இன்றைக்கி என்ன நடப்புனா, இன்றைக்கி கத்திரி செடி நட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை கத்திரியுடைய மருத்துவ குணத்தை பற்றி இயற்கை வைத்தியர்களும் காய்கறி வைத்தியர்களும் கூறின கூற்றை நாங்கள் இதோட இணைத்து இந்த காணொலியை உங்களுக்கு வழங்கியிருக்கிறேன். எனக்கு கத்திரிக்காய் ரொம்ப பிடிக்கும், ரசாயனம் இல்லாமல். இந்த கத்திரிக்காய் மிகப்பெரும் நோய்களை இப்போ காய்கறி வைத்தியர்கள் அண்மையில் என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு 12 காய்கறிகளை உணவாகவும் மருந்தாகவும் உண்ணும்போது எப்பேற்பட்ட கொடிய நோய்களையும் கூட குணப்படுத்த முடியும். அதில் உள்ள மினரல்ஸை பூரா, அதோட சத்துக்களை பூரா உங்களுக்கு பட்டியலிட்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 20-25க்கு மேலே ஒரு அதனுடைய மினரல்ஸ், அதனுடைய தாது, இதெல்லாம் நல்ல உடம்புக்கு நல்லது. ஏன்னா பொதுவாகவே அதில் கொலர்ஜெனிக் ஆசிட் ஒன்று இருக்குது. It's a primary anti oxidant இந்த பிரிஞ்சால. இதுக்கு பேர். இது என்ன செய்யும்னா, இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் இது லோ டென்சிட்டி லிப்போப்ரோட்டீனை குறைக்கும், எல்டிஎல்லை வந்து குறைக்கும். அது எல்டிஎல்பாங்க, இல்லை பேட் கொலஸ்ட்ரால்பாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, it reduces the risk of fatty liver diseases. அதுபோல் இந்த பாலிஃபினால்ஸ் இதில் இருக்குது. பாலிஃபினால்ஸுங்கிறது நம்ம கத்திரியில் இருக்குது. அது இருக்குன்னா அது என்ன, it will protect the body from severe forms of cancer. புற்றுநோய் எப்படிப்பட்ட ஒரு ஃபார்மில், எப்படிப்பட்ட ஒரு கொடிய நோயில் வந்தாலும் இந்த பாலிஃபினால்ஸ்லாம் இந்த பிரிஞ்சால் இருக்கக்கூடிய, அதாவது கத்திரியில் இருக்கக்கூடிய அந்த பாலிஃபினால்ஸ் வந்து ப்ரிவென்ட் பண்ணும் எப்படிப்பட்ட கொடுமையான கேன்சர். அது குறித்து தான் இந்த காணொலியில் இந்த நடவோடு சேர்ந்து, இந்த கத்திரி நடவோடு சேர்ந்து நம்ம அந்த இயற்கை வைத்தியருடைய கூற்றையும் அப்புறம் சித்த வைத்தியருடைய கூற்றையும் கொஞ்சம் கேளுங்க. ஏன்னா இது எனக்கு வந்து இந்த உணவு மருந்துங்கிறதுனால இப்போ என்னோடய சின்ன இடத்துல 9 வகைக்கு மேலே காய்கறிகளை நட்டிக்கிட்டு இருக்கேன். பீர்க்கங்காய், சுரக்காய், வெள்ளரிக்காய், அப்புறம் பூசணிக்காய், கத்தரிக்காய், மிளகாய், தக்காளி, இதெல்லாம் நட்டியாச்சு. இன்றைக்கி நம்ம நடவு கத்தரிக்காய். அது குறித்து தான் உங்களுக்கு நான் இந்த ஒரு விழிப்புணர்வு அப்படிங்கிறத விட கத்தரிக்காய் குறித்த நல்ல ரசாயனங்களும் உடலுக்கு அது எவ்வளவு மருந்தாக அமைகிறது என்பதை குறித்தும் இந்த காணொலியில் நீங்கள் கேட்டு மகிழ்ந்து அனுபவித்து நல்ல ஆரோக்கியத்தை பேணிட இக்காணொளி மிக பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்பி உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன். நன்றி. கவனியுங்கள்.
இந்த மருத்துவ நிகழ்ச்சியிலே நாம் எளிமையான உணவாகின்ற ஒரு பொருளை மருந்தாக்கி பார்க்கின்றோம். அந்த வரிசையிலே இன்று கத்தரி செடி, கத்தரி காய் இவற்றுடைய மருத்துவ குணங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். சோலனம் மெலஞ்சீனா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது கத்தரி. கத்தரி நம்முடைய இந்திய உணவிலே மிக முக்கியமான பங்கு வகிக்கக்கூடிய ஒரு காயாக விளங்குகிறது. சோலனம் மெலஞ்சீனா, எக் பிளான்ட் என்று ஆங்கிலத்தில் இதை சொல்லுவார்கள், பிரிஞ்சால் என்று கூட சொல்லுவார்கள், வார்த்தகா என்று இது வடமொழி பெயரிலே அழைக்கப்பெறுகின்ற ஒன்று வார்த்தகா என்று. இந்த கத்தரி காய்களை நாம் உணவிலே அடிக்கடி சேர்த்து கொள்வதனாலே இது கொலஸ்ட்ரால் என்று சொல்லுகின்ற கொழுப்பு சத்துவத்தை, இந்த கெட்ட கொழுப்பு என்று சொல்லுவார்கள், இந்த LDL low density lipid என்று சொல்லுகின்ற கெட்ட கொழுப்பு, த ட்ரைகிளிசரைட்ஸ் என்று சொல்லுகின்ற கெட்ட கொழுப்பு, இவை இரண்டு கொழுப்பு சத்துவமும் இரத்த நாளங்களுக்கு உட்சுவர் பகுதியிலே புதைந்து இரத்த ஓட்டத்தை தடைப்படுத்துவதாக விளங்குகிறது. அந்த வகையிலே இது தடை ஆகாமல் எஃபர்ட் பர்னர் என்கின்ற வகையிலே இந்த கத்தரிக்காய் உடலோடு பணி செய்கின்ற போது இந்த கொழுப்பு சத்துவத்தை கரைத்து இரத்த நாளங்களை சீர் செய்கிறது என்பது ஒரு உண்மை. அதோடு கூட இந்த கத்தரிக்காயிலே கந்தக சத்துவம், சல்ஃபர் என்று சொல்லுகின்ற கந்தக சத்துவம் மிகுதியாக இருப்பதனாலே இது அளவோடு சாப்பிடுகின்ற பொழுது தோல் நோய்களை துடைக்கக்கூடியதாக, பல நோய்கள் வாராது காப்பதாக விளங்குகிறது. அதிகமாக சாப்பிடுகின்ற பொழுது இது உஷ்ணம் தருவதாக விளங்குகிறது. கத்தரிக்காய் மிகுதியாக சூட செய்கின்றது என்று சொல்லுவது என்பது அதிகமாக பயன்படுத்துகின்ற பொழுது இந்த நிலை ஏற்படும். இந்த கத்தரி பூக்கள் நாம் பார்க்கின்றோம், மிக அழகான ஒன்று, ரோஜா பூக்களை போல முட்களை இது உடையதாக விளங்குகிறது. கத்தரி பழங்களை அதை எண்ணெயிட்டு வதக்கி ஆறாத கட்டிகளின் மேலே கட்டி வைக்கின்ற பொழுது வெகு சீக்கிரத்திலே உடைந்து அதனுடைய சீழ்கள் வெளியாகும், கட்டியினுடைய வீக்கம் கரைந்து போகும். இந்த கத்திரி இலைகளை ஒரு தீநீராக நாம் காய்ச்சி வடித்து ஆறாத புண்களின் மேலே, சீழ் ஒழுகுகின்ற புண்களின் மேலே, நீர் கசிகின்ற தோல் நோய்களின் மேலே இதை கழுவுவதனாலே வெகு சீக்கிரத்திலே இது ஒரு anti bacterial, anti fungal, anti microbial, antibiotic என்கின்ற வகையிலே புண்களை ஆற்றக்கூடிய ஒரு அருமையான மருந்தாக இது விளங்குகிறது. இந்த கத்திரி இலையினுடைய தீநீரை ஆற வைத்து கழுவுவதனாலே த ஹெமராய்ட்ஸ் என்று சொல்லுகின்ற இரத்த கசிவு, ஆசன வாயிலே வருகின்ற இரத்த கசிவு அல்லது எங்கேனும் குருதி நிற்காமல் போகின்ற ஒரு நிலையை தடுக்கின்ற ஒரு அஸ்ட்ரிஞ்சன்ட் என்கின்ற வற்றச் செய்யும் தன்மை உடையதாக விளங்குகிறது. இந்த கத்திரி இலையை அதிகமாக உள்ளுக்கு பயன்படுத்துவதை நாம் தவிர்க்க வேண்டும். இது ஒரு விஷத்தன்மை உடையது என்பதனாலே காயை வேண்டுமானாலும் நாம் எளிதாக அடிக்கடி பெற்று இதை உணவிலே சேர்த்து கொள்ளக்கூடிய வகையிலே இது நன்மை தருவதாக விளங்கும். கத்தரிக்காய் அடிக்கடி உணவிலே சேர்ப்பதனாலே இந்த கொலஸ்ட்ரால் என்று சொல்லுகின்ற கொழுப்பு சத்துவத்தை குறைக்கும், உடல் எடையை குறைக்கும், தோல் நோய்கள் வாராமல் தடுக்கும், இரத்த புற்று என்று சொல்லுகின்ற the blood cancer அப்படி அது வாராமல் தடுக்கக்கூடிய ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற வகையிலே கூட இந்த கத்தரிக்காய் விளங்குகிறது. அதனால்தான் நம் இந்திய உணவிலே கத்தரிக்காய் அன்றாடம் கூட ஏதேனும் ஒரு வகையிலே உணவிலே சேர்த்து கொள்ளக்கூடிய ஒரு முறையை நம் முன்னோர்கள் நமக்கு அறிமுகப்படுத்தி உள்ளார்கள் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அன்பு நேயர்களே, இந்த கத்தரிக்காய் உணவாகின்ற பொழுது மருந்தாகிறது. கத்தரி இலைகள் மேல் பற்றாகின்ற பொழுது தோல் நோய்களை போக்குகிறது, புண்களை ஆற்றுகிறது. கத்தரி பழத்தை அதை எண்ணெயிலே வதக்கி மேலே கட்டுகின்ற பொழுது ஆறாத கட்டிகளை, த டயபெட்டிக் கேங்க்ரீன் என்று சொல்லுவார்கள், ஆறாத சர்க்கரை புண்கள், அவற்றை கூட ஆற்றுகின்ற ஒரு வல்லமை உடையது என்பதை அறிந்து பயன்படுத்துதல் நிச்சயமாக நலம் தரும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
கத்திரிக்காய் என்றதுமே எனக்கு அறவே பிடிக்காது என்பவர்கள் தான் அதிகம். நிறைய பேர் சாப்பிட உட்கார்ந்த உடனேயே கத்திரிக்காயை பார்த்தால் அதை ஓரமாக எடுத்து வைத்து விட்டு தான் சாப்பிடவே ஆரம்பிப்பாங்க. உண்மையில் இதனுடைய மருத்துவ பயன்கள் தெரிந்தால் கத்திரிக்காய் பிடிக்காதவர்கள் கூட இதில் இவ்வளவு இருக்கிறதா என சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. சொல்ல போனால் வாரம் 2 முறை கத்திரிக்காய் சாப்பிட்டு வந்தாலே உடலில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் குணமாகும் என்று கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு நம் உடல் நலத்திற்கு எண்ணற்ற நன்மைகளை தரக்கூடியது இந்த கத்திரிக்காய். இன்னைக்கு இந்த வீடியோல கத்திரிக்காயை சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். மிக மிக பயனுள்ள இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. 1. சுவாச பிரச்சனைகள் குணமாகும். பொதுவாக காற்றில் கண்ணுக்கு தெரியாத பல கிருமிகளும் மாசுகளும் இருக்கும். இவை நாம் சுவாசிக்கும் போது நம்மை அறியாமலே நம்முடைய நுரையீரலுக்கு சென்று சுவாசம் சம்பந்தமான பிரச்சனைகளான ஆஸ்துமா, அலர்ஜி போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்திவிடும். கத்திரிக்காயை அடிக்கடி உணவு சேர்த்து கொண்டால் இயற்கையாகவே நுரையீரலில் இருக்கக்கூடிய கெட்ட கிருமிகள், தூசிகள் எல்லாமே சளி மூலமாக வெளியேறிவிடும். அதோடு நுரையீரலும் சுத்தமாகும். 2. மாரடைப்பு தடுக்கப்படும். கத்திரிக்காயை உணவில் சேர்த்து சாப்பிட்டு வர இரத்த குழாய்களில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் கரையும், இதய தசைகள் நன்கு வலுப்பெறும், இரத்த ஓட்டம் சீராக இருக்கும். இதன் மூலமாக மாரடைப்பு போன்ற அபாயகரமான பிரச்சனைகள் வருவது தடுக்கப்படும். 3. நச்சுக்களை வெளியேற்றும். காய்கறிகளிலேயே ஒரு சூப்பரான டீடாக்ஸ் சூப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கத்திரிக்காய் சூப்பாக தான் இருக்க முடியும். ஏன் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய ரசாயனங்கள் உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள், அதாவது டாக்ஸின்களை எளிதில் வெளியேற்றும். வாரம் ஒரு முறை 4-5 கத்திரிக்காயை மிக்சியில் போட்டு அரைத்து அதனுடன் மோர் சேர்த்து குடித்து வந்தாலே உடலில் இருக்கக்கூடிய அனைத்து கழிவுகளும் வெளியேறும், உடல் சுத்தமாகும். 4. கொலஸ்ட்ராலை குறைக்கும். இரத்தத்தில் உள்ள கொலஸ்ட்ராலை குறைப்பதில் கத்திரிக்காய் முக்கிய பங்கினை வகிக்கிறது என பிரேசில் நாட்டு பல்கலைக்கழகம் மேற்கொண்ட ஆய்வுல கண்டறிஞ்சிருக்கிறாங்க. அதிக கொலஸ்ட்ரால் பிரச்சனையினால் அவதிப்படுறவங்க கத்திரிக்காயை உணவில் சேர்த்து சாப்பிட்டு வர இரத்தத்தில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் குறையும். 5. சிறுநீரக கற்கள் கரையும். சிறுநீரக கற்கள் பிரச்சனையினால் அவதிப்படுறவங்க கத்திரிக்காயை உணவில் சேர்த்து சாப்பிட்டு வர சிறுநீரக கற்கள் கரைந்து வெளியேறிவிடும். அதே போன்று சிறுநீரக எரிச்சல், தொற்று போன்ற பிரச்சனையால் அவதிப்படுறவங்களுக்கும் மிகவும் நல்லது கத்திரிக்காய். 6. மூலம் தடுக்கப்படும். அதிக காரமான உணவுகள் சாப்பிடுவதனாலும் தொடர்ந்து அதிக நேரம் ஒரே இடத்திலிருந்து வேலை செய்வதாலும் நாட்பட்ட மலச்சிக்கல் போன்ற காரணங்கள்னாலும் பைல்ஸ் போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். இப்படிப்பட்டவங்க கத்திரிக்காயை உணவில் அதிகம் சேர்த்து சாப்பிட்டு வர கத்திரிக்காயில் இருக்கக்கூடிய அதிகப்படியான நார்ச்சத்து குடலின் இயக்கத்தை சீராக இயக்கி செரிமானம் நன்கு நடைபெற்று மலம் எளிதில் வெளியேறும். இதன் மூலமாக பைல்ஸ் போன்ற பிரச்சனைகள் வருவது தடுக்கப்படும். 7. ஃப்ரீ ரேடிக்கல்ஸை போக்கும். பொதுவாக நமது உடலில் உடற்செல் கழிவுகள்னு சொல்லக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அதிக அளவில் இருக்கும். இது நம் ஆரோக்கியமான செல்களை பாதிக்கும் தன்மை உடையது. இத்தகைய ஃப்ரீ ரேடிக்கல்ஸை எதிர்த்து போராடி வெளியேற்றும் ஆற்றல் இந்த கத்திரிக்காய்க்கு உண்டு. ஸோ கத்திரிக்காயை உணவில் சேர்த்து சாப்பிட்டு வர நமது செல்கள் ஆரோக்கியமாக இருக்கும். 8. மூளை செயல்திறன் அதிகரிக்கும். கத்திரிக்காயில் உள்ள பைட்டோ நியூட்ரியன்கள் நமது மூளை செயல்திறனை அதிகரிக்கும். மூளை செல்களில் உள்ள செல் மெம்பரேன்களை பத்திரமாக காத்து கொள்வது மட்டுமில்லாமல் நல்ல நினைவாற்றலையும் தரக்கூடியது கத்திரிக்காய். 9. கல்லீரல் புதுப்பிக்கப்படும். தவறான உணவு பழக்கம் உள்ளவர்களுக்கும் அதிகப்படியான மது அருந்துபவர்களுக்கும் கல்லீரல் பாதிப்புகள் ஏற்படும் வாய்ப்புகள் அதிகம். இப்படிப்பட்டவங்க வாரம் 1 அல்லது 2 முறை கத்திரிக்காய் உணவில் சேர்த்து சாப்பிட்டு வர கல்லீரல் உள்ள நச்சுக்கள் அனைத்தும் வெளியேறும். அதோடு கல்லீரலும் சுத்தமாகும். 10. நீரிழிவு நோய் தடுக்கப்படும். கத்திரிக்காயில் குறைந்த அளவு மாவுச்சத்து மற்றும் அதிக அளவில் நார்ச்சத்து இருக்கிறதுனால இது நீரிழிவு நோயாளிகளுக்கு மிகவும் நல்லது. மேலும் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கவும் உதவுகிறது கத்திரிக்காய். அது மட்டும் இல்லாமல் கத்திரிக்காய் பாலிசைத்திமியா நோயை தடுக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், தொற்று நோய் வராமலும் தடுக்கும். குறிப்பாக புகைப்பிடிக்கும் பழக்கத்தை கைவிட நினைப்பவர்கள் கத்திரிக்காயை உணவில் சேர்த்து சாப்பிட்டு வர சீக்கிரம் இந்த பழக்கத்திலிருந்து வெளிவர உதவி செய்யும்.
மகிழ்ச்சி. இந்த சித்த வைத்தியருடைய கூற்றையும் காய்கறி வைத்தியருடைய கூற்றையும் கேட்டிருக்கீங்க, மகிழ்ச்சி. இப்போது நாம் காணொலியில் முதல்ல இது எப்படி பேட் கொலஸ்ட்ராலை கத்திரிக்காய் கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு சொல்லியிருந்தோம். கொடுமையான புற்றுநோய்களையும் கண்ட்ரோல் படுத்தக்கூடியதுன்னு சொல்லியிருந்தாங்க, நானும் சொல்லியிருந்தோம், அவர் காய்கறி வைத்தியரும் சொல்லியிருந்தாங்க. அதில் எப்படி சுகரெல்லாம் அது கொண்டு வருது, ஏன்னா பிரிஞ்சாலில் வந்து சுகரை எப்படி கண்ட்ரோலில் கொண்டு வருது, சுகரை எப்படி கட்டுப்படுத்துனா it's high in fibre கண்டென்ட்டாக இருக்கனால and low in soluble hydrophilics which makes it healthy vegetable for diabetics. அதில் மேலும் சொல்ல போனீங்கன்னா the presence of alpha glucosides inhibitory action இருக்கு பாருங்க அந்த கத்திரிக்காயில். அது வந்து என்ன ஆகும்னா it will help in controlling blood glucose level and also lower the risk of health complications caused by high glucose level. அதிகமான சர்க்கரை உட்படுத்தப்படும் போது ஆகும்போது அது என்னென்ன அந்த காம்ப்ளிகேஷன்ஸ் இது கட்டுப்படுத்தும். அது மாத்திரம் இல்லாமல் டைப் 2 டயபெட்டிஸ் இருக்கு பாருங்க, அது கூட it is excellent choice for people with this கத்தரிக்காய் பிரிஞ்சால். ஸோ இப்படி ஒரு ஹெல்த் காம்ப்ளிகேஷனை don't miss it. தயவு செய்து இந்த காணொலி பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்பி மீண்டும் காணொலி சந்திப்போம். நன்றி, விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.